வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் தலை சிறந்த thanjavur SASTRA யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங்கான ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டாங்க. யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணாங்களோ எல்லா மாணவர்களுக்குமே ரேங்க் வந்திருக்கும். All India rank, Tamil Nadu rank, thanjavur, திருச்சிக்குன்னு மொத்தமாக நாலு வகையான ரேங்க் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலிங்கான தேதிகள் round one, round two, round three, round four, நாலு ரவுண்டுக்கான தேதிகளும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த சாஸ்த்ரா யூனிவர்சிட்டிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஒரு வருஷ பழமையான ஒரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே சேம் டைம் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் ஓவரால் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் நாற்பத்தி ஏழாவது இடத்துலையும், யூனிவர்சிட்டி என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் இருபத்தி எட்டாவது இடத்துலையும், இன்ஜினியரிங் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் முப்பத்தி எட்டாவது இடத்துலையும் இந்த சாஸ்த்ரா பல்கலைக்கழகம் இடம் பிடிச்சிருக்கு. இப்போ நமக்கு இங்கே எப்படி சார் இன்ஜினியரிங் சீட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் திருச்சி தஞ்சாவூரை சேர்ந்த அந்த மாவட்ட மக்களுக்கு பத்து பத்து சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இடங்கள் கொடுக்கப்படுது. அதன் பிறகு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாற்பது சதவீத இடங்கள் கொடுக்கப்படுது. அதர் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கப்படுது, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு கொடுக்கப்படுது. இது மாதிரி தான் சீட்டு அலோகேட் பண்ணுறாங்க. இப்போ கவுன்சிலிங் எப்படி நடக்கும், நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் trending Tamil Gobi. Hello T T J S. NEET result வேறு வந்துருச்சா, கடகடன்னு நம்மளால் வீடியோ கொடுக்க முடியல. இப்போ கரெக்டான நேரத்தில் சாஸ்த்ரா யூனிவர்சிட்டியை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கங்க. இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பல மாணவர்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே உங்களுடைய ரேங்கை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய வெப்சைட்டில் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை போட்டிங்கன்னா ரேங்கை பார்த்துக்கலாம். இப்போது தேதிகளை நம்ம பார்த்துருவோம். அதாவது மாணவர்களே, ரேங்க் லிஸ்ட் எல்லாருக்குமே வந்துருச்சு. ரேங்க் உங்கள் ரேங்கை பார்த்துருப்பீங்க, உங்கள் ரேங்க் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கிறது ஜூன் பதினாலாம் தேதி, அதாவது நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஜூன் பதினெட்டாம் தேதி, அதாவது காலையில் ஒம்பது மணி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்குது. எல்லா மாணவர்களுமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும் ஒரே நேரம் தான். ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு தனித்தனியெல்லாம் பண்ணக்கூடாது, புரிஞ்சுக்கணும். அதாவது ஜூன் பதினெட்டு ஜூன் பதினெட்டு காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். எப்போலேருந்து? ஜூன் பதினாலாம் தேதி நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஜூன் பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் அப்ளிகேஷன் போடையில் என்னென்ன சாய்ஸஸ், என்னென்ன காலேஜ், நீங்கள் என்னென்ன அந்த காலேஜில் சாஸ்த்ரா யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்சஸ்லாம் வச்சிங்களோ அதையே எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சிருச்சா? இப்போ அடுத்து ரவுண்ட் ஒன்னோட சீட் அலாட்மெண்ட், அந்த ரிசல்ட்டுங்கிறது ஜூன் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஒன்னோட சீட் அலாட்மெண்ட்டுங்கிறது வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் பதினெட்டாம் தேதி கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும், ஒன்றாவது ரவுண்டோட ரிசல்ட்.
அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டியூஷன் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். எவ்வளோ சார் டியூஷன் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க டியூஷன் ஃபீஸ் பே பண்ண சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி அஞ்சாயிரத்துக்கிட்ட வருது டியூஷன் ஃபீஸு. அதை நீங்கள் கண்டிப்பாக கட்டணும். அதை கட்டினா தான் உங்களுக்கு சீட்டை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு என்ன ரிசல்ட் வந்துருச்சு. ஃபீஸ் பேமெண்ட் எப்போ பண்ணணும்? ஜூன் பதினெட்டாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஜூன் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் வழியாக பேமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டியூஷன் அந்த ஃபீஸை வந்து பே பண்ணிக்கணும். யூபிஐயோ இல்லை கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டு வழியாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். புரிஞ்சிருச்சா? இப்போ ரவுண்டு ஒன்ல சீட்டு கிடச்சிருச்சு, பேமெண்ட் பண்ணிட்டீங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அதன் பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு டூ அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த ஆஃப்டர் ஸ்லைடிங் அகேன்ஸ்ட், நீங்கள் ஸ்லைடிங் ப்ராசஸ் இதில் இருக்குது. ஸ்லைடிங் ப்ராசஸ்னால் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். இப்போது எனக்கு ஒரு காலேஜ், இப்போ அந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டிலேயே எனக்கு ஒரு கோர்ஸ் கிடைக்குது. அந்த கோர்ஸ்லேருந்து ஸ்லைடிங்னா எனக்கு இதுக்கு மேலே உள்ள சாய்ஸ் ஏதாவது கிடைச்சா கொடுங்க, இப்போ கிடைச்ச சாய்ஸை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், பேமெண்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், மேலே உள்ள சாய்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு பேர் தான் ஸ்லைடிங் ஆப்ஷன். இந்த ஸ்லைடிங் ப்ராசஸ் இந்த சாஸ்திரா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் இருக்குது. மேலே உங்களுக்கு இருந்தால் கிடைக்கும். அதனால ஆர்டர் வைக்கையில் ஒன்றாவது ஆர்டர் இருந்தால் ஒன்றாவது ஆர்டர் உங்களுடைய ரேங்கின் அடிப்படையில் கொடுப்பாங்க, ரெண்டாவது மூணாவது இப்படின்னு லைனாக பார்த்துட்டு வருவாங்க. நான் எப்படி உங்களுக்கு சீட் அலோகேஷன் பண்ணுவாங்கன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம கவனமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் ஸ்லைடிங் ப்ராசஸ் போகணும்னு நினச்சிங்கன்னா மாணவர்கள், அதாவது ரவுண்டு ஒன்றில் சீட்டு கிடைச்சவங்க ஜூன் இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் அந்த கரெக்டாக அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஸ்லைடிங் வேணும்னா நீங்கள் அந்த நேரத்தில் கொடுத்துக்கலாம். இப்போ அதன் பிறகு ஃபீஸ் பேமெண்ட், அங்கே உங்களுக்கு சீட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அலாட்மெண்ட்டும் வந்துடும், ரவுண்டு டூவோட அலாட்மெண்ட்டும் வரும். அந்த நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் ப்ராசஸ் அந்த ரவுண்டு ஒன்று அந்த மாணவர்கள் அப்போவே வந்து ஸ்லைடிங் ப்ராசஸ் வேணும்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதன் பிறகு ஃபீஸ் பேமெண்ட் வந்து அந்த ரவுண்டு டூக்கும் அப்போ அலாட்மெண்ட் வந்திருக்கும். அப்போ வந்து ரவுண்டு டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து அதன் பிறகு ஜூன் முப்பதாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸை வந்து பே பண்ணிக்கலாம், டியூஷன் ஃபீஸை பே பண்ணிக்கணும். அதன் பிறகு ரவுண்டு த்ரீ அலாட்மெண்ட்டுங்கிறது ரிலீஸ் ஆகும். ரவுண்டு டூவோட அந்த நீங்கள் இந்த ஸ்லைடிங் ப்ராசஸ் வேணும்னா ஜூன் முப்பதாம் தேதி கரெக்டாக ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் ஸ்லைடிங் வேணும்னா, எனக்கு ரவுண்டு டூவில் சீட்டு கிடச்சிருச்சு, எனக்கு ஸ்லைடிங் வேணும்னா நீங்கள் ஜூன் முப்பதாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே சொல்லிக்கலாம். அன்னைக்கே ரவுண்டு த்ரீயோட அலாட்மெண்ட்டும் ரிலீஸ் ஆகும். புரிஞ்சிருச்சா? இப்போ அதன் பிறகு ஃபீஸ் பேமெண்ட்டுங்கிறது ரவுண்டு த்ரீல கிடைச்ச சீட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி, அதாவது நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபீஸ் டியூஷன் ஃபீஸை பே பண்ணிக்கலாம். ரவுண்டு த்ரீல கிடைச்ச சீட்டுக்கான ஃபீஸை வந்து பே பண்ணிக்கலாம். அடுத்து ரவுண்டு ஃபோர், அலாட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட்டும் அந்த ரவுண்டு த்ரீல கிடைச்சவங்க ஸ்லைடிங் ப்ராசஸ் போகிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அன்னைக்கு வந்து ரவுண்டு ஃபோரோட அலாட்மெண்ட் ரிலீஸ் ஆகும். அன்னைக்கே நீங்கள் ஸ்லைடிங்கிற ஆப்ஷனை அன்னைக்கே கொடுத்துக்கலாம். வேணும்னா உங்களுக்கு கிடைச்சதை விட பெட்டராக வேணும்னா ஸ்லைடிங் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அடுத்து ரவுண்டு ஃபோருக்கான அந்த சீட் அலாட்மெண்ட், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும்ல, ஃபீஸ் பேமெண்ட்டுங்கிறது ஜூலை ஆறாம் தேதி கரெக்டாக ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ஜூலை பதினொன்றாம் தேதி காலையில் ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் அந்த டியூஷன் ஃபீஸை பே பண்ணிடலாம். நாலு ரவுண்டை நான் வந்து எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். இது பல பேருக்கு புரியாமல் கூட இருக்கலாம். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. இது எல்லாமே சில மாணவர்கள் ஸ்லைடிங் ஆப்ஷன் போயிருப்பீங்க. ஸ்லைடிங் ஆப்ஷன் போனவங்களுக்கு ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் ரிசல்ட் வரும். ஒரே ஒரு ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சிருச்சுன்னா அதை நம்ம தக்க வச்சுக்கணும். நமக்கு சீட்டு கிடைச்சதை தக்க வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஸ்லைடிங் ஆப்ஷனை நம்ம போட்டு பார்க்கலாம். வேணும்னா நம்ம ஸ்லைடிங் ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸ்லைடிங் ஆப்ஷன் கொடுத்தா அதுக்கு வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் ரிசல்ட் வரும்னு தெரிஞ்சுக்கங்க. காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஆரம்பிப்போம், உங்களுடைய இண்டக்ஷன் ப்ரோக்ராம் அப்போ ஆரம்பிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இருந்தாலும் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எந்தெந்த நேரத்தில் கரெக்டான அந்த டைம் பார்த்துங்க. ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு. உங்களுக்கு ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு கிடைக்கும். அதில் டியூஷன் ஃபீஸை பே பண்ண போறீங்க. அது வேணும்னா அதை வச்சுக்க போறீங்க. வேணும்னா வச்சுக்கிட்டு தான் ஸ்லைடிங் ஆப்ஷன் கேட்கலாம். ஸ்லைடிங் ஆப்ஷன் கேட்கலாம். ரெண்டாவது ரவுண்டு அந்த அந்த சீட் அலாட்மெண்ட் வர்ற வர்றதுக்குள்ளே நீங்கள் ஸ்லைடிங் ப்ராசஸ் வேணும்னா சொல்லிக்கலாம். அது மாதிரி நடக்கும். இதுதான் கவுன்சிலிங். இப்போ பல பேருக்கு பல கேள்வி இருக்கும். சார் எப்படி சார் சீட்டு நமக்கு எடுத்து கொடுப்பாங்க, எப்படி நமக்கு நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் நமக்கு வேணும்னா அதை எப்படி எடுத்து கொடுப்பாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. இங்கே எப்படி சீட் அலாட்மெண்ட் ப்ராசஸ் இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆல் இந்தியா ரேங்கை பார்க்கும். ஆல் இந்தியா ரேங்கை பார்த்து உங்களுக்கு சீட் அலாட் பண்ணும். அதன் பிறகு நம்மளுடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பார்க்கும். அங்கேயும் உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா அடுத்து குறிப்பாக அந்த thanjavur திருச்சிக்குன்னு முன்னுரிமை கொடுக்கப்படுது. அந்த பத்து சதவீதம் அந்த மாணவர்களின் அடிப்படையில் சீட்டு உங்களுக்கு ஒதுக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்படி தான் என்ன நடக்குது சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் சீட் அலாட்மெண்ட் ப்ராசஸ்லாம் நடக்குது. மாணவர்கள் அந்தந்த தேதியில் கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் ஒரு படி மேலே போய் உங்களுக்கு சொல்லணும்னா, அவங்க நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் அவங்களுடைய ஆன்லைன் அந்த வெப்சைட்டில் கேட்டுக்கலாம். எல்லாமே முழுக்க முழுக்க ஆன்லைனில் வெப்சைட்டில் தான் பண்ணணும். எங்கேயும் நீங்கள் போய் எங்கேயும் வேறு இடத்துல கொடுத்து பணத்தை கொடுத்து எங்கேயுமே ஏமாந்துடாதீங்க. சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் மறைமுகமாகவோ இல்லை வேறு வழியிலையோ எந்த வழியிலையும் நீங்கள் சீட்டு வாங்க முடியாது. ஏன்னா முக்கியமான ஒரு கல்லூரி. அதே சேம் டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டியூஷன் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸுங்கிறத நீங்கள் வந்து கரெக்டாக ஜூலை தேர்டு வீக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பையிலேருந்து அதை பற்றி சொல்லுவாங்க. அங்கேயே வந்து பட்டுக்கோட்டை அந்த நியர்பையில் நானே தஞ்சாவூர்னால சொல்கிறேன், அங்கே பக்கத்துலேயே கும்பகோணம், திருச்சி இங்கெல்லாம் வந்து பஸ்ஸே வருது. சில மாணவர்கள் எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு தூரமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹாஸ்டல் வேணும்னா நீங்கள் அதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் பே பண்ணி படிச்சுக்கலாம். சரி சார், சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் நான் படிக்கலாமா எனக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா தமிழ்நாட்டில் இத்தனை கல்லூரி இருக்குது, இத்தனை பல் இங்கே எவ்வளவோ கல்லூரிகள் இருக்குது, அதுவும் டிஎன்இஏ கவுன்சிலிங்கில் பல கல்லூரிகள் சூப்பராக இருக்குது. நான் அங்கே போகலாமா சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் படிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் படிக்கலாம். ஒரு அருமையான ஒரு கல்லூரி. நிறைய மாணவர்கள்ட்ட நம்மளும் பேசியிருக்கோம். இது வரைக்குமே அங்கே எந்த ஒரு நெகட்டிவான எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. சிஎஸ்சி, ஐடி நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரிசர்ச் ரிலேட்டடாக போறீங்கன்னா கட்டாயமாக சாஸ்திரா யூனிவர்சிட்டியை எடுக்கலாம். பெரிய பெரிய லேப், ஏகப்பட்ட லேப் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கட்டடங்கள்கிட்ட அங்கே இருக்குது. நீங்கள் அந்த பெரிய பெரிய கட்டடம் இருக்குது, கட்டடங்கள்னா அதுக்குன்னே சாஸ்திராக்குன்னு அந்த ரிசர்ச் பண்ணுறதுக்குன்னே நீங்கள் மூணு பில்டிங் இருக்குது. அதனால நீங்கள் ரிசர்ச் ரிலேட்டடாக போனீங்கன்னா கண்டிப்பாக சாஸ்திரா யூனிவர்சிட்டி ஒரு பெட்டராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கரிக்குலம் வைஸ், அகாடமிக் வைஸ் அவங்க நடத்துகிற அந்த சிலபஸ்ங்கிறது நீங்கள் கேட் எக்ஸாமை கூட கிளியர் பண்ணுற லெவலுக்கு அவங்க அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அகாடமிக் அந்த ப்ரோக்ராமில் கொடுக்கக்கூடிய சிலபஸ்ங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து சாஸ்திரா யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணலாம். அதில் எந்த ஒரியும் பண்ண தேவையில்ல. சாஸ்திரா யூனிவர்சிட்டி கிடைச்சிச்சின்னா கட்டாயமாக நீங்கள் எடுத்து படிங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். வேறு ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தால், சார் எங்களுக்கு அந்த சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுல ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது, சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நம்ம உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். ஏன்னா இதில் நம்ம குறிப்பிட்டு இந்த ரேங்க்குக்கு இந்த காலேஜில் இப்போ நமக்கு இந்த கோர்ஸ் அலாட் ஆயிரும், இது கிடைக்கும் கிடைக்காதுன்னு யாராலையும் இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா வருட வருடம் மாணவர்களுடைய எதிர்பார்ப்பு மாறிக்கிட்டே இருக்கும். இதுக்கான ஒரு டேட்டா நம்மக்கிட்ட கிடையாது. இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், எந்த டேட்டாவும் இல்லை. போன வருஷம் இந்த ரேங்க்ல கிடைச்சிச்சு, இது இப்படி கிடைச்சிச்சு, அப்படி கிடைச்சிச்சு, எதுவுமே நம்ம பேச வேணாம். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொல்லியிருக்காங்க, பண்ணுவோம். புரிஞ்சுக்கணும். தேதி, நான் சாய்ஸ் ஃபில்லிங் தேதியை மறுபடியும் சொல்லிட்டு போயிடுறேன். ஜூன் பதினாலாம் தேதி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணிலேருந்து ஜூன் பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணி வரைக்கும் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். அப்படி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த டயத்தில் ஆல்ரெடி நீங்கள் அப்ளிகேஷன் போடையில என்னென்ன கோர்சஸ் எல்லாம் கொடுத்தீங்களோ அதுதான் உங்களுக்கு அலாட் ஆகும். ஸ்லைடிங் ப்ராசஸ்ங்கிறது சீட்டை மொதல் நம்ம வேணும்னு சொன்னால் தான் ஸ்லைடிங்க்கு போக முடியும். இல்லைனா உங்களுக்கு பணம் கட்டி அந்த நேரத்தில் டியூஷன் ஃபீஸை பே பண்ணாமல் போயிட்டீங்க, உங்களுக்கு சீட்டு கிடைக்காது. ஓகேவா? Thank you very much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye. D D.